அந்த பகுதியில் ரவுண்ட்ஸ் வர்ற ஒரு காவல்துறை பொறுக்கி நாய், அவன் அந்த குழந்தையை தூக்கிட்டு போயிட்டான். பாலியல் சீண்டலில் ஈடுபட்டிருக்கிறான் இந்த அயோக்கியன். போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தவன்ட்ட நாங்கள் அனுப்பி வைக்கிறோம், நீங்கள் போங்கன்னு இருக்கான். குழந்தை அவங்க குழந்தைய பெத்தவன் கதறான், அவன்கிட்ட குழந்தைய கொடுக்காம நான் அனுப்பி வைக்கிறேன்னா என்ன அர்த்தம்? அது
தமிழகமெங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
தோல்ல இருக்க துண்டறா. டேய், என்னடா பண்றீங்க?
பேசுறா கண்ணால பேசுறா அவ.
வழக்கே போட வேண்டாம் தடுக்கிற அளவிற்கு இன்னைக்கு ஜேசி விஜயகுமார் அவர்கள் ஒரு அறிக்கையை கொடுத்துருக்கு. இது எல்லாமே அந்த பெற்றோர்கள் பேசியது.
நுங்கம்பாக்கத்தில் ஒரு சிறுமி விவகாரம் ஒன்று போயிட்டுருக்கு. அவருடைய அப்பாவும் தாத்தாவும் ப்ரெஸ் மீட்டில் சொல்கிறத பார்க்க முடியுது. அந்த ஒரு சிறுமி வந்து போலீஸாரால் வந்து பலாத்காரம் செய்யப்பட்டிருக்காரு அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. அது என்ன விஷயம், எப்போ நடந்தது அது?
நுங்கம்பாக்கம் இது நடந்து 12 13 நாள் ஆச்சு. 8 வயது குழந்தை வீதியில் விளையாடுது.
ம். ம்.
அந்த குழந்தைக்கு தாய் இல்லை, தெரியுமா உங்களுக்கு?
ம். ம்.
அது வர்றவங்கள்ட்ட பாசம் காட்டுது. அந்த பகுதியில் ரவுண்ட்ஸ் வர்ற ஒரு காவல்துறை பொறுக்கி நாய், அயோக்கியப்ப, அருவருக்கத்தக்கவன், பிய்ய தின்னவன், பிய்யை திங்கிற விலங்கின் பிய்ய தின்னவன், அப்படி தான் இதெல்லாம் பேசணும்.
ம்.
அவன் அந்த குழந்தையை தூக்கிட்டு போயிட்டான். குழந்தையை காணும்னு தேடுறாங்க. சரி, பழகிறவன் தானே, இந்த வீதியில் காவல் பணியை செஞ்சான், வரனான் போனான், அவனோட பழகுனான், பழகிறவன் தானே, ஒன்றும் ஏதோ பாதுகாப்புக்காக. பாலியல் சீண்டலில் ஈடுபட்டிருக்கிறான் இந்த அயோக்கியன். உதவி ஆய்வாளர் ராஜீவ்னு ஒரு எஸ்ஐ தெரியுமில்ல, அவன் வந்து எஸ்ஆ ஏஆரில் வேலை செஞ்சுட்டு இருக்கான். இந்த 3 போலீஸு அங்கே தேடி வர்றானுங்க. யாரை? பொண்ணை காணவில்லை என்று புகார் கொடுத்த போது தேடி வர்றாங்க. 3 போலீஸ் தேடி வந்திருக்கான். இந்த ராஜீவ்ங்கிறவன் தான் அந்த குழந்தையை அழைத்துட்டு போயிருக்கான். கருணாகரன் ஒரு அயோக்கிய நாய் போலீஸ்காரன் தான், அவனும் நுங்கம்பாக்கத்தில் தான் வேலை செய்கிறான். இவங்கெல்லாம் எதை கொண்டு அடிக்கிறதுன்னு தெரியல. அவன் என்ன பண்ணியிருக்கிறான், போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தவன்ட்ட நாங்கள் அனுப்பி வைக்கிறோம், நீங்கள் போங்கன்னு இருக்கான். குழந்தை அவங்க குழந்தை, 8 வயசு குழந்தை, நீ என்ன கொண்டு பூட்டி வச்சுக்கிறது? உனக்கு யார் அதிகாரம் கொடுத்தது? அனுப்பி வைக்கிறோம்னா என்ன பேர்? எவ்வளவு சர்வதிகாரம்னு இதுக்கு ஒளிஞ்சிருக்குன்னு பாருங்க. நீங்கள் அளவு கடந்த சர்வதிகாரம். குழந்தையை பெத்தவன் கதறான், அவன்கிட்ட குழந்தைய கொடுக்காம நான் அனுப்பி வைக்கிறேன்னா என்ன அர்த்தம் அது? அப்போ ஏதோ நடந்திருக்குன்னு தானே அர்த்தம். அந்த குழந்தைக்கு ஏதோ பேசி மூளையை சின்ன குழந்தைக்கெல்லாம் மூளை செலவு பண்ண முடியாது. யதார்த்தத்தை சொல்லிவிடும். உண்மைனா உண்மையை கைக்கிரும்.
ம்.
நீ என்ன வாயில் வருது இவங்களெல்லாம் நினச்சா நான் அனுப்பி வைக்கிறேன்னா என்ன அனுப்பி வைப்பேன்? இந்த கருணாகரன் யார் அவன்? யார் அவன்? அவனுக்கு அதிகாரம் கொடுத்தது யார்?
ம்.
அடுத்து ராஜேஸ்வரன் ஒருத்தர் வர்றாரு, அவரும் காவல்துறை அதிகாரி. அவர் வந்து சமாதானமாக போய்க்கலாம், பேசிக்கலாம்னு சொல்லி அவரும் பேசுகிறாரு. இதில் அந்த ராஜீவ்ங்கிறவன் போதையில் இருந்திருக்கான். போதை புல் போதையில் இருந்திருக்கான். 56 வயசு அவனுக்கு, ரிட்டையர் ஆக போகிறான். இதை நீதி கேட்க போன மகனையும் மிரட்டுகிறார்கள். அந்த குழந்தையினுடைய ஐயா போய் கேட்குறாரு, தாத்தா. அவரை அடித்து கையில் கல்லை தூக்கி போட்டு, அவருக்கு ஒரு 56 57 வயசு, அவரையும் போட்டு மிதித்து சின்ன பின்னமாக்கி வெளியில் அனுப்புறான். குழந்தை காணும், கம்ப்ளைண்ட்டு, காப்பாற்றணும், இருக்கு, கொடுக்கணும், அனுப்பி வைக்கிறேன், அப்புறம் வாங்க, அப்படி ஒன்றும் இல்லை. இது எல்லாமே இந்த அதிகார தோரணையில் பேசப்படுகிற செய்திகள். அடுத்து காலையில் அனுப்பி வைக்கிறேங்கிறான் ஒரு குழந்தைய. அது என்ன காலையில் அனுப்புறது? எனக்கு புரியவே இல்லை. முதல்ல அனுப்பி வைக்கிறேங்கிறான், அடுத்து வந்து சொல்கிறான் நான் காலையில் அனுப்பி வைக்கிறேன் நீங்கள் போங்க. இது என்ன அடக்குமுறை? எவ்வளோ பெரிய சர்வதிகாரம்! 8 வயசு குழந்தை, இப்போ நான் கேட்குறேன், கடத்தல் வழக்குன்னு கொண்டு போடுவீங்களா? 8 வயசு குழந்தையை கடத்தியதாக நுங்கம்பாக்கம் காவல்துறை வழக்கு பதிவு செய்யுமா? அத்துமீறி குழந்தையை காவல் நிலையத்துக்குள் பூட்டி வைத்ததை வழக்கு பதிவு செய்யுமா?
காவல் நிலையத்திலே காவலருடைய வீட்லையா?
காவலருடைய வீட்டில் எங்கேயோ அத்தனை பேரும் அந்த அதிகாரியை காப்பாற்றுவதற்கான முயற்சிகளைத்தான் செய்து கொண்டிருக்கிறார்களே ஒழிய அந்த குழந்தையை கொடுக்கணும்னு எவனுக்கும் என்ன வரல. அப்போ என்ன அர்த்தம்? அது பேர் என்ன? இதை நீதிமன்றங்கள் கவனிக்க வேண்டும் நான் சொல்கிறேன். அடுத்து மேலிட உத்தரவு, எது கேட்டாலும் போய் 13 நாட்களுக்கு பிறகு சிஎஸ்ஆர் காப்பி கொடுங்க.
எத்தனை நாளைக்கு அப்புறம்?
நான் மேலிட உத்தரவு இப்பெல்லாம் கொடுக்க முடியாது. யார் யா மேலிடம்? மேலிட அயோக்கியம் யார்? திருட்டு நாய் யார்? அந்த மேலிடம். இதில் சிஎஸ்ஆரே போடக்கூடாதுன்னு உத்தரவு போட்டிருக்காங்க மேலதிகாரிகள். எஃப்ஐஆர், சிஎஸ்ஆர் எதுவுமே. இப்போ என்ன நாடு இது? எதை நோக்கி பயணிக்கிறது? ஒன்று செய்யுங்களேன், மதுபான கடைகளில் நீங்கள் காவலர்களை பணியமர்த்துகிறீர்கள் பாதுகாப்புக்கு. காவல் நிலையத்துக்குள்ளே மதுபான கடையை வச்சுருங்களே, நல்லா இருக்குல்ல அது. காவல் நிலையத்துக்குள்ளே வச்சுட்டா மிக சிறப்பாக வியாபாரம் நடக்கும், உங்களுக்கு பாதுகாப்பு, வேலை மிச்சம். இனிமேல் தயவு செய்து தமிழ்நாடு அரசு ஆளும் அதிகார வர்க்கம் மதுபான கடைகளுக்கென்று ஒரு ரூம் கொடுக்க வேண்டாம். அது வாடகை வீணாக கட்டுறீங்க. ஏன் அதுக்கு வாடகை வீணாக தானே காசு போகுது. காவல் நிலையத்துக்குள்ளே வைங்க, அங்கே தான் பல அறைகள் இருக்கே. கூத்து கும்மாளம் அடிங்க, குடிச்சிட்டு இருங்க. பணியில் இருக்கிற போதே காவல்துறை சார்ந்த பொறுக்கிகள் குடிக்கிறார்கள் என்றால் அந்த பொறுக்கிகளை என்ன செய்யும்? அப்போ இந்த தேசம் அது மட்டும் இல்லை, ஜேசி விஜயகுமார் வந்து இதை வந்து பெருசுபடுத்தாதீங்க, வழக்கே போட வேண்டாம் தடுக்கிற அளவிற்கு இன்னைக்கு ஜேசி விஜயகுமார் அவர்கள் ஒரு அறிக்கையை கொடுத்திருப்பதாக தகவல்கள் வந்து கொண்டு, நாம பேசலை, இது எல்லாமே அந்த பெற்றோர்கள் பேசியது, தகப்பன் பேசியது. நான் பேசுகிறது எல்லாமே தகப்பன் பேசியது. அப்போ யார் யார் வேணுமானாலும் எங்கே வேண்டுமானாலும் தூக்கி கொண்டே பதுக்கலாம். இதுக்கு வழக்கே கிடையாது. அப்படி என்றால் நாடு நாசமாக போய் கொண்டிருக்கிறது. நாதாரிகள் ஆளுகிற அந்த தேசம். தமிழர்களை தமிழர்கள் ஆள வேண்டும் என்று நாங்கள் போராடுறோம். ஆனால் ஆண்ட தமிழனும் அருவருக்கத்தக்க தமிழனாக இருக்கிறான். மிக மோசமான சூழ்நிலைக்கு காவல்துறையை சார்ந்த 100க்கு 80 விழுக்காடை சார்ந்தவர்கள் மோசமாக காவல்துறையிலே பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். அருவருக்கத்தக்க வகையிலே அவர்கள் யாருமே பண்ணலை, யாருமே பண்ணல.
இப்போ இந்த விஷயம் கொடுத்து யாராவது ரியாக்ட் பண்ணியிருக்காங்களா? இந்த விஷயம்
ஒரு குழந்தையை கடத்தி கொண்டு ஒரு வீட்டுக்குள்ளே வச்சிருக்கான், கேட்டால் கொடுக்க மாட்டேங்கிறான், நாளைக்கு காலையில் அனுப்புகிறேன், நாளை கழிச்சு அனுப்புகிறேன், எஃப்ஐஆர் போடலை, சிஎஸ்ஆர் காப்பி கொடுக்கல, பெற்றோர்களை அடிக்கிறான். லத்தி கொடுத்தது இவங்களுக்கு தப்பு. லத்தி இருக்கிறவரை இவங்க ஆட்டம் அடங்காது. எல்லா காவல்துறை நண்பர்களையும் நான் சொல்லலை, புனிதர்கள் இருக்கிறார்கள், மனிதர்கள் இருக்கிறார்கள், மகத்துவம் சேர்க்கக்கூடிய வகையில் பணியாற்றக்கூடியவர்கள் இருக்கிறார்கள், மக்களுக்காகவே தொண்டாற்றக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். அவங்கெல்லாம் மலபுவ புலங்காகித அடைஞ்சு போயிருக்காங்க. ஏன்? நேர்மையாக நம்மளையும் செயல்பட விடாமல் தடுக்கிறார்களே.
இவ்வளோ பெரிய விஷயம் நடக்குது. இப்போ காவல்துறைன்னு எந்த தைரியத்தில் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறாங்க? ஒரு குழந்தையே அப்படி பண்ண இது பெரிய அஃபென்ஸ்ன்னு தெரியாதா? இது போஸ்கோல வரும். ஒரு காவல் அதிகாரி இப்படி பண்ணால் எவ்வளோ பெரிய அஃபென்ஸ் தெரியும். இதெல்லாம் எந்த துணிச்சல இவங்க இப்படிலாம் பண்ணுறாங்க?
அதிகாரம் அவ்வளவு கொடுக்கப்பட்டிருக்கு. நான் ஒன்று சொல்கிறேங்க, கடந்த வெள்ளிக்கிழமை, இன்னைக்கு தேதி என்ன, 30ஆ?
27ஆம் தேதி மாலை 5:20 கோயம்பேடு பேருந்து நிலைய உள் வளாகத்திற்குள் மக்கள் வந்து தங்குகிற இடத்தில் அல்லது மக்கள் ஓய்வெடுக்குகிற இடத்துல ஒரு 2 காவல்துறையை சேர்ந்த பொறுக்கிகள் இருசக்கர வாகனத்தில் அப்படி போயிட்டுருக்கான். போயிட்டு உள்ளே வண்டியை நிப்பாட்டிக்கிட்டு செல்ஃபி எடுக்கிறான். யார்? கோயம்பேடு காவல் நிலையத்தை சார்ந்தவர்கள். கேமரா எல்லா இடத்துலையும் இருக்குது. கேமராவை கண்காணிக்கிறாங்க, காவல்துறை கண்காணிக்கிறாங்க. அப்போ இந்த 2 பொறுக்கிகள் அங்கே நின்று செல்ஃபி எடுக்கிறானே, எப்படி காவல்துறைக்கு தெரியாமல் போகுது? நான் தான் டயத்தை முத கொண்டு சொல்கிறேனே. வெள்ளிக்கிழமை மாலை 5:20 இந்த சம்பவம் நடக்கிறது. ஆனால் முன்னாடி உட்காந்துட்டு அறிவிப்பாளர் ஒன்று அறிவிச்சிட்டு இருக்காரு, இருசக்கர வாகனங்கள் உள்ளே யாரும் வரக்கூடாது, வண்டி போனுச்சுன்னா ஏய் கத்துறான் மைக்கில், வண்டியை திருப்பு, அதுக்கு செக்யூரிட்டி போட்டிருக்கான் ஒரு 3 பேரை. ஆனால் உள் வளாகத்திற்குள் மணிமண்டபத்துக்குள்ளேயே இருசக்கர வாகனத்தில் 2 காவல்துறையை சேர்ந்த பொறுக்கிகள் இப்படி போகிறார்கள் என்றால் யார் கேட்பது? இதுக்கு பேர் என்ன? எம்மை எவனும் கேட்க முடியாது. நாம தான் ஆளு, நாம தான் கடவுளுங்கிற ரீதியில் இருக்கிறானுங்க. அநியாயங்கள் பெருகி கொண்டே இருக்கிறது. காவல்துறையால் அதிகளவு அநியாயங்கள் பெருகிறது. காவல்துறை தான் முழுக்க முழுக்க காரணம் எல்லா பிரச்சனைகளுக்கும். ரவுடிகளை உருவாக்குவது, குடிகாரர்களை உருவாக்குவது, மது குடித்து விட்டு சண்டையை மூட்டுவது, கொக்கைன் போன்ற பொருட்களை அனுமதிப்பது. இன்னும் என்ன, இப்போ புதுசு அந்த பொட்டெல்லாம் மடித்து மடித்து வாய்க்கில் போடுறானே, அதெல்லாம் வீதிதோறும் விற்கிறான். ஆதாரத்தை வேணும்னா வாங்க, என் கேமரா எடுத்துகிட்டு வாங்க, நான் காட்டுறேன்.
ம்.
அவ்வளவு விற்கிறான். போலி லாட்டரிகள், 3ஆம் நம்பர் லாட்டரிகள். தேசம் குட்டிச்சோறாகி கொண்டிருக்கிறது. 2 திராவிட இயக்கத்தையும் ஒழித்துக்கட்டாக வேண்டிய சூழலில் நாம் காத்திருக்கிறோம். அன்பு தமிழர்களே, மன்றாடி கேட்கிறோம். என் தலைவன் தமிழரசனும் என் தலைவன் தமிழீழ தாயகம் தந்த தலைவனும் கண்ட கனவுகள் தமிழ்நாட்டில் பிரதிபலிக்க வேண்டும். அவர்கள் கண்ட தேசம் அமைய வேண்டும்.
ம்.
அவருடைய கொள்கைகளை இந்த மக்கள் பேச வேண்டும். அப்பொழுதுதான் தமிழ்நாடு நாடாக இருக்க முடியும். இல்லை என்றால் இது நாதாரிகளின் கூடாரம் என்பதை பறைசாற்ற விரும்புகிறேன்.
சரிங்கண்ணா. காவல்துறைக்குள்ளே இன்றைக்கி என்ன மாதிரி விஷயங்கள் நடக்குது, இந்த அதிகாரங்கள் எந்த அளவுக்கு தலை தூக்குது, ஒரு அரசாங்கம் இந்த மாதிரி விஷயங்கள் எந்த மாதிரி கவனத்தை எடுக்கணும், இதில் இருக்கக்கூடிய இந்த மரணத்துக்கு பின்பு எவ்வளோ பெரிய சந்தேகங்கள் இருக்குது அப்படிங்கிறத உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
நன்றி.